பக்க சொல்லுங்க, நீங்க ஜெயிக்கணுமாங்க, நீங்க எதுல வளரணும்? விசுவாசத்தில் வளரணும். மார்க்கு சுவிசேஷம் 9:23 நம்ம எல்லாருக்கும் தெரியும். விசுவாசிக்கிறவனுக்கு ரெண்டு விஷயம் கூடும். விசுவாசிக்கிறவனுக்கு சில விஷயங்கள் கூடும். விசுவாசிக்கிறவனுக்கு நாலு விஷயம் கூடும். விசுவாசிக்கிறவர்களுக்கு எல்லாம் கூடும். வாயை திறந்து என் கூட சொல்ல, விசுவாசிக்கிற எனக்கு எல்லாம் கூடும். ஆனா அதுக்கு தேவையானது the force of faith, விசுவாசத்தினுடைய வேகம், ஆழம் உங்களுக்கும் எனக்கும் தேவையாயிருக்கின்றன. வேத புத்தகத்தில் விசுவாசத்தை குறித்த பட்டியலில் சொன்னதை நான் வாசிக்க விரும்புகிறேன். எபிரேயர் 11ஆம் அதிகாரத்தினுடைய 33ஆம் வசனத்தில், 11:33 of the book of Hebrews. ஆமென். விசுவாசத்தினாலே, who through faith, amen, 33, who through faith subdued kingdoms, ராஜ்யங்களை பிடித்தெடுத்தார்களாம். எப்படி பிடித்தார்களாம்? சொல்லிட்டே வாங்களேன். ராஜ்யங்களை பிடித்தார்கள். எப்படி பிடித்தார்கள்? விசுவாசத்தினாலே. நீதியை சாதித்தார்களாம். எப்படி சாதித்தார்கள்? சிங்கத்தின் வாய்களை தடுத்தார்களாம். எப்படி தடுத்தார்களாம்? அக்கினியை அவித்து போட்டார்களாம். எப்படி செய்தார்களாம்? விசுவாசத்தினாலே. பட்டயத்தின் விளிம்புகளை தப்பினார்களாம். எப்படி தப்பினார்கள்? விசுவாசத்தினாலே. பலவீனத்தில் பலவான்களாய் நின்றார்கள். எப்படி நின்றார்கள்? ஆமென். யுத்தத்தில் பராக்கிரமசாலிகளாய் இருந்தார்கள். எப்படி இருந்தார்கள்? விசுவாசத்தினாலே. அந்நிய சேனைகளை துரத்தி அடித்தார்களாம். எபிரேய நிருபக்காரன் சொல்றான், பை ஃபெய்த். அத்தனையும் விசுவாசத்தினாலே செய்தார்கள். விசுவாசம் எங்கே இருக்கிறதோ அங்கே வெற்றி இருக்கும். விசுவாசம் எங்கே இல்லையோ அங்கே தோல்விகள் வரும். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? உங்க விசுவாசத்தினுடைய செயல்பாட்டில் தான் உங்கள் ஆளுகை இருக்கின்றன. ஆகையால் இந்த நாட்களில் விசுவாசத்தை குறித்த வேத வசனங்களை ஆழமாய் கற்றுக்கொண்டு நீங்களும் நானும் விசுவாசத்தை இன்னும் டெவலப் பண்ண வேண்டும். ஒருத்தரை தட்டி சொல்லுங்க, நான் வர வர வளர்ந்துட்டே தான் இருக்கிறேன். எதுல? எதுல? விசுவாசத்துல. ஒரு ஆமென் சொல்ல மாட்டீங்களா? எதுல? விசுவாசத்துல. மற்ற எல்லாத்தை விட இது வல்லமை மிக்க ஃபோர்ஸ்.